ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் ஐஸாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? ஒரு கிராமத்தில் ஒரு வயசான தம்பதிகள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன பையன் மட்டும் இருந்தான். அதோட அவங்க ஒரு பூனையையும் வளர்த்து வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப வயசானதுனால அவங்க இறந்து போயிட்டாங்க. அந்த பூனை அந்த பையனை நல்லபடியாக பார்த்து வளர்க்க ஆரம்பிச்சிச்சு. அந்த பையன் தூங்கிறதுக்காக நிறைய இறகெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து அழகாக மெத்த மாதிரி போட்டு அதில் அந்த பையனை படுக்க வச்சுக்கிட்டு நல்லா பார்த்துக்குச்சு. அந்த பையனுக்கு இறகு இளவரசன்னு பேரும் வச்சு அந்த பூனை தான் பெரிய பையனாக வளர்த்துச்சு. இப்போ இறகு இளவரசன் நல்லா பெருசாக வளர்ந்துட்டாரு. அதனால அந்த பூனை அந்த இளவரசனை பார்த்து, நான் உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு உடனே அந்த இறகு இளவரசன், எனக்கு யார் பொண்ணு தருவா, நம்மக்கிட்டேயோ பெரிய காசு பணம் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொன்னார். அதுக்கு உடனே அந்த பூனை, நீ ஏன் கவலைப்படுற, நான் இந்த நாட்டு அரசரோட பொண்ணை உனக்கு திருமணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்ட இறகிளவரசன், ஏன் நீங்கள் இப்படி போய் சொல்கிறீங்க, இந்த நாட்டோட அரசர் இளவரசியை போய் எனக்கு திருமணம் பண்ணி கொடுப்பாரா என்ன அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த பூனை விடாமல், நீ கவலைப்படாத, நான் நாளைக்கே போய் அரசர்கிட்ட உனக்கு இளவரசியை திருமணம் பண்ணி வைக்கிறத பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையிலேயே வீட்டை விட்டு கிளம்பி அந்த நகரத்தில் இருக்கிற அரண்மனையை நோக்கி போக ஆரம்பிச்சுது. வழியில் காடு நிறையா இருந்துதான். அது வழியாக அந்த பூனை போய்கிட்டு இருக்கிறம்போது ஒரு முயலை அந்த பூனை பார்த்துச்சு. அந்த முயலும் இந்த பூனையை பார்த்த உடனே, ஆமாம் தோழரே, நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு பூனை, நான் நம்ம நாட்டு அரசரை பார்த்து முக்கியமான விஷயங்களை பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்ட முயல், அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு உடனே இந்த பூனை, நான் என்னோட ஊரில் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு பாதுகாப்பே இல்லை, அதனால அரசர்கிட்ட சொல்லி என்னை பாதுகாத்து நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்ட உடனே முயல், தோழரே, என்னையும் கொஞ்சம் கூட்டிகிட்டு போகிறீங்களா, எங்கள் காட்டில் எங்களாலையும் நிம்மதியாகவே இருக்க முடியல, அரசரோட வீரர்களும் வேட்டை நாய்களுமா எங்களை ஒரு வாய் நிம்மதியாக சாப்பிடக்கூட விடாமல் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. நாங்கள் இந்த காட்டில் ஓடிக்கிட்டே இருக்கோம், எப்போ பார்த்தாலும் பயந்து நடுங்கிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அதனால நாங்களும் அரசரை நேரில் பார்த்து முறையிடணும்னு நினைக்கிறேன், என்னையும் உங்கள் கூட கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்டுச்சு.
இந்த முயல் சொன்னதை கேட்ட பூனை ஒரு தந்திரம் பண்ணி முயலை பார்த்து, சரி சரி, ஆனால் ஒரே ஒரு முயல் மட்டும் வந்து அரசர்கிட்ட புகார் கொடுத்தா அரசர் நம்ப மாட்டார். அதனால நீங்கள் ஒரு கூட்டமாக ஒரு 50 பேராவது வந்து சொன்னாதான் அரசர் உங்களோட கஷ்டத்தை கேட்டு அதை தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ முயல் உடனே பூனையை பார்த்து, சரி நீங்கள் மட்டும் ஏன் தனியாக போகிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு உடனே பூனையும், எங்கள் ஊரில் நான் ஒரே ஒரு பூனை தான், அதனால தான் நான் தனியாக போகிறேன். ஆனால் இந்த காட்டில் நிறைய முயல்கள் இருக்கே, அப்போ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்தாதான் அரசர் ஒத்துப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முயல் கூட்டத்தை தான் கூட வர்ற மாதிரி பண்ணிடுச்சு. பூனை முன்னாடி கம்பீரமாக நடக்க, பூனைக்கு பின்னாடி ஒரு 50-60 முயல் சேர்ந்து பின்னாடி நடந்து பல ஊர்களை தாண்டி அரண்மனையை நோக்கி ஊர்வலமாக போச்சு. இதை பார்த்த மக்கள் எல்லாம் ஆச்சரியமாக பார்த்தாங்க. என்னது இது, ஒரு பூனையும் பின்னாடி இத்தனை முயல்களும் போகுதே அப்படின்னு. இந்த ஊர்வலம் அரண்மனைக்கு வந்த உடனே அரண்மனை வாசலில் காவல் காத்துக்கிட்டு இருந்தவங்க அந்த பூனையையும் முயல்களையும் அங்கேயே நிறுத்தி வச்சு என்ன விஷயம்னு விசாரிச்சாங்க. அப்போ அந்த பூனை முன்னாடி வந்து அந்த வீரர்கள்கிட்ட, நாங்கள் அரசரை பார்த்து முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக வந்திருக்கோம், அதனால அரசரை உடனே சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த பூனை சொன்னதை கேட்ட ஒரு வீரர் உள்ளே போய் அரசர்கிட்ட வெளியில் பூனையும் நிறைய முயல்களும் வந்திருக்கிறத சொன்னார். இதை கேட்ட அரசருக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. எதுக்காக இந்த பூனை வந்திருக்கோம் அப்படின்னு. சரி, அந்த பூனையை மட்டும் என்கிட்ட வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னார் அரசர். பூனையும் அந்த முயல்களை அங்கேயே காத்திருக்க சொல்லிட்டு நேராக உள்ளே போய் அரசருக்கு முன்னாடி இருந்து அரசரை வணங்கிட்டு, அரசரே, உங்களோட மகளை எங்களோட இறகு இளவரசருக்கு பெண் கேட்கறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதோட எங்கள் இளவரசர் உங்களுக்காக 50 முயல்களை பரிசாக கொடுத்து விட்ருக்காரு அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்ட அரசர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டார். நம்மளோட வீரர்கள் காட்டுக்கு போய் தேடினாலே 2ஓ 3ஓ தான் ஒரு நேரத்தில் முயலை பிடிக்க முடியும். ஆனால் இந்த இறகு இளவரசர் பெரிய வீரர் போல இருக்கே, இத்தனை முயல்களை பிடிச்சி அதுவும் உயிரோடு அனுப்பி வச்சிருக்காரே அப்படின்னு யோசிச்ச அந்த அரசர் பூனைக்கு நல்ல வரவேற்பையும் விருந்தையும் கொடுத்துட்டு அந்த முயல்களெல்லாம் கொண்டு போய் இளவரசிக்கிட்ட விளையாடுறதுக்கு கொடுத்துட்டாரு. முயல்களெல்லாம் நம்ம அரசர்கிட்ட சொல்லிட்டு மறுபடியும் காட்டுக்கு போகலான்னு நினச்சது இப்படி போய் ஏமாந்து போயிட்டோமே பூனை பேச்சை கேட்டு அப்படின்னு வருத்தத்தோட இளவரசி கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு அந்த நந்தவனத்திலேயே விளையாட ஆரம்பிச்சுதுங்க.
பூனை அரசர்கிட்டேருந்து கிளம்பி மறுபடியும் இறகிளவரசனோட வீட்டுக்கே வந்துடுச்சு. கொஞ்ச நாள் கழித்து பூனை இறகிளவரசன்ட்ட சொல்லி, நான் அரசர்கிட்ட உங்கள் திருமணத்துக்கான நாளை குறித்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அரண்மனையை நோக்கி போச்சு. இந்த தடவை காட்டில் ஒரு நரி பூனையை பார்த்து, பூனையாரே பூனையாரே எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு உடனே பூனை முயல்கிட்ட சொன்ன மாதிரி, நான் அரசரை பார்த்து என்னோட கஷ்டங்களை சொல்லி எனக்காக ஒரு பாதுகாப்பான இடத்த கேட்கறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதை கேட்ட நரியும், எங்களுக்கும் இந்த காட்டில் ஒரே கஷ்டமாக இருக்குது, எங்கே போனாலும் அந்த வேட்டை நாய்கள் எங்களை எப்போ பார்த்தாலும் துரத்திக்கிட்டே இருக்குது, அதனால நாங்களும் எங்கள் கஷ்டங்களை அரசர்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறோம், என்னையும் அழைச்சிக்கிட்டு போங்களேன் அப்படின்னு கேட்டுச்சு. நரி சொன்னதை கேட்ட பூனை, சரி சரி, ஆனால் ஒருத்தர் சொன்னாலும் அரசர் கேட்க மாட்டார், நீ உங்கள் கூட்டத்தையே அழைச்சிக்கிட்டு வா, எல்லாரும் போய் சொன்னாதான் அரசர் கேட்பார் அப்படின்னு சொல்லிச்சு. பூனை சொன்னதை நம்பின நரியும் தன்னோட கூட்டத்தாரோட பூனை பின்னாடியே நடக்க ஆரம்பிச்சுது. இந்த அதிசயமான ஊர்வலத்தை பார்த்த மக்கள் எல்லாம், என்னது இது, போன வாரம் இந்த பூனை நிறைய முயல்களோட போச்சு, இப்போ என்னடானா நிறைய நரிகளோட போகுதே, என்ன விஷயம்னே தெரியல அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. பூனை மறுபடியும் அரண்மனைக்கு முன்னாடி வந்தோடனே அந்த நரிகளெல்லாம் அங்கேயே நிற்க சொல்லிட்டு தான் மட்டும் கிளம்பி போய் அரசருக்கு முன்னாடி வணக்கம் சொல்லிட்டு, அரசரே, எங்களோட இறகு இளவரசர் உங்களுக்காக 50 நரிகளை பரிசாக கொடுத்து விட்ருக்காரு, அதோட உங்களோட மகளை அவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு அவர் கேட்டுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்ட அரசர் அதிர்ந்து போயிட்டார். ஒரே ஒரு நரி பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம், ஆனால் இங்கே 50 நரிகளை உயிரோடு அனுப்பி வச்சிருக்காரே, அப்போ அவர் எவ்வளோ பெரிய சாமர்த்தியசாலியாக இருக்கணும் அப்படின்னு நினச்ச அரசர் பூனைக்கிட்ட, உங்களோட இளவரசரை நீங்கள் இங்கே அழைச்சிக்கிட்டு வாங்க, அவரை பார்த்ததுக்கப்புறம்தான் நான் திருமணத்தை பற்றி யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். பூனைக்கு நல்ல விருந்தும் உபச்சாரமும் பண்ணி பூனையை மறுபடியும் ஊருக்கே அனுப்பி வைக்கிறார். அந்த நரிகளெல்லாம் பிடிச்சு தன்னோட வேட்டை நாய்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக அரண்மனையில் வச்சு அடைச்சிடுறாரு. பூனை மறுபடியும் கிளம்பி இறகிளவரசன் கிட்ட வந்து, அரசரை பார்க்க போகணும், அதனால தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. அடுத்த வாரம் இறகு இளவரசனையும் கூப்பிட்டுக்கிட்டு அரண்மனையை நோக்கி அந்த பூனை வேகமாக நடந்துக்கிட்டு இருந்தது. அரண்மனைக்கு கொஞ்சம் தூரம் முன்னாடியே ஒரு பாலம் வரும்போது இறகு இளவரசன்கிட்ட, நீங்கள் இந்த பாலத்துக்கு அடியில் ஒளிஞ்சுக்கோங்க, நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே போய் வீரர்கள் போடுற மாதிரி உடைகளும் தலைக்கவசமும் கையில் நிறைய ஆயுதங்களும் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அந்த தண்ணியில் போட்டுடுச்சு. இப்போ பார்த்தா நிறையா பேர் அந்த தண்ணிக்குள்ளே முழுகி போன மாதிரி அந்த பூனை அந்த தண்ணியை மாற்றி வச்சிடுச்சு. அங்கேருந்து வேகமாக பதட்டத்தோட அரண்மனையை நோக்கி ஓடின பூனை அரசரை பார்த்து அதே பதட்டத்தோட அரசே அரசேன்னு கூப்பிட்டுச்சு.
பூனை வந்ததை பார்த்த அரசரும், என்ன இந்த தடவையும் உங்கள் இறகு இளவரசர் வரலையா, என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ பதட்டமாக வரீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு உடனே அந்த பூனையும், இல்லை அரசே, எங்கள் இளவரசர் ஒரு பெரிய படையோடு உங்களை பார்க்கறதுக்காக வந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் வர்ற வழியில் ஆற்றுல அந்த படகெல்லாம் அடிச்சுக்கிட்டு போய் எங்களோட வீரர்கள்லாம் அந்த தண்ணியில் முழுகி போயிட்டாங்க. எங்களோட இளவரசர் மட்டும்தான் இப்போ அந்த பாலத்துக்கிட்ட பாதுகாப்பாக இருக்கார். ஆனால் அவரோட உடைகள்லாம் தண்ணியில் விழுந்ததுனால நனைஞ்சும் கிழிஞ்சும் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்ட அரசர், ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக இறகிளவரசருக்கு தேவையான உயர்ந்த வகை துணிமணிகளை எடுத்துக்கிட்டு தன்னோட தேரையும் எடுத்துக்கிட்டு இன்னும் நிறைய வீரர்களை கூப்பிட்டுக்கிட்டு பூனை சொன்ன அந்த பாலத்துக்கிட்ட போனார். அங்கே பார்த்தா அந்த ஆற்றுல நிறையா பேரோட உடைகளும் உடைவாளும் தலையில் போட்டிருந்த அந்த தொப்பியும் கவசமும் எல்லாம் இருந்தது. அதை பார்த்த அரசர் உண்மையிலேயே ஒரு பெரிய படை வந்து இந்த தண்ணிக்குள்ளே முழுகிடுச்சுன்னு நம்பிட்டார். பூனைக்கிட்ட அந்த உயர்ந்த வகை துணிகளை கொடுத்தாரு. பூனை அதை வாங்கிக்கிட்டு போய் இறகிளவரசர்கிட்ட கொடுத்து அவரை ஒரு இளவரசனாகவே மாற்றி அரசர் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துச்சு. அதை பார்த்த அரசரும் இவர் உண்மையான இளவரசர்னு நம்பிட்டார். ஏன்னா அந்த இறகிளவரசர் நல்ல வாட்ட சாட்டமாக கம்பீரமாக அழகாக இருந்தார். ஏற்கனவே அவரோட வீரத்தையும் சாமர்த்தியத்தையும் தான் முயலையும் நரியும் நம்மளுக்கு பரிசாக கொடுத்த போது பார்த்துட்டோமே அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்ட அரசர் இறகிளவரசர் தன்னோட தேரில் ஏற்றி அழைச்சிக்கிட்டு பூனையும் கூப்பிட்டுக்கிட்டு அரண்மனை நோக்கி போகிறாரு. அங்கே அந்த இளவரசரை பார்த்த இளவரசிக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறமா ஒரு நல்ல நாளில் அரசர் அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறாரு. இப்போ இறகு இளவரசரும் அந்த நாட்டு இளவரசியுமா அந்த அரண்மனையில் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் அரசருக்கு இறகு இளவரசரோட நாட்டை பார்க்கணுன்னு ஆசை வந்துடுச்சு. அவர் உடனே அந்த பூனைக்கிட்ட, எப்போ நம்ம போய் உங்களோட அரண்மனையும் நிலப்புலன்களையும் பார்க்கறது அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட அந்த பூனை சாமர்த்தியமாக யோசித்து, அரசே, நீங்கள் ஒரு பெரிய படையை திரட்டிக்கிட்டு அடுத்த மாதமே எங்களோட ஊருக்கு வரலாம், நம்ம எல்லாருமே சேர்ந்து போய் எங்களோட அரண்மனையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அதை கேட்ட அரசரும் சரின்னு சொல்லி அடுத்த மாதம் தன்னோட பெரிய படையையும் கூப்பிட்டுக்கிட்டு இறகிளவரசையும் இளவரசியும் கூப்பிட்டுக்கிட்டு பூனை சொல்கிற வழியில் போய்கிட்டே இருந்தார் அந்த அரண்மனையை நோக்கி. பூனை என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு பெரிய அரக்கன் வாழற அரண்மனையும் அந்த அரக்கனுக்கு சொந்தமான இடங்களையும் இறகிளவரசரோடது அப்படின்னு இந்த அரசர்கிட்ட காட்டிடணும் அப்படின்னு முடிவோட வேகமாக முன்னாடி போய்கிட்டு இருந்தது. அப்போது ஒரு பெரிய வயலில் நிறைய மக்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள நோக்கி வேகமாக போன பூனை, இங்கே பாருங்க, இப்போது இந்த வழியாக எங்கள் ஊர் அரசர் வருவார். அவர் இந்த இடமெல்லாம் யாருக்கு சொந்தம்னு கேட்பார். நீங்கள் அவர்கிட்ட இதெல்லாம் இறகு இளவரசருக்கு தான் சொந்தம்னு சொன்னீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் அந்த அரசர் நிறையா பொற்காசுகளை தருவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு.
அதுபடியே கொஞ்ச நேரத்தில் பின்னாடி வந்த அரசர், இறகு இளவரசர், இளவரசி எல்லாரும் வந்த தேர் அந்த வயல்வெளியை தாண்டி வர்றபோது அங்கே நிறையா மக்கள் இருந்ததை பார்த்த அந்த அரசர் அவங்கக்கிட்ட, இந்த இடமெல்லாம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே அங்கே வேலை செஞ்ச மக்களும் அந்த பூனை சொன்ன மாதிரி இதெல்லாம் இறகு இளவரசருக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அரசர் ரொம்ப மகிழ்ந்து போய், நம்மக்கிட்ட இருக்கிறத விட இளவரசர்கிட்ட இன்னும் நிறைய இடம் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த மக்களுக்கு நிறையா பொற்காசுகளை பரிசாக தந்துட்டு இறகு இளவரசரோட அரண்மனையை நோக்கி போயிட்டுருக்காரு. இவங்களுக்கு முன்னாடி போன பூனை அந்த அரண்மனையில் இருக்கிற அரக்கனை போய் பார்த்து, உங்களை அழிக்கிறதுக்காக அரசர் ஒரு பெரிய படையோடு வந்துக்கிட்டு இருக்கார். நீங்கள் மட்டும் இங்கே இருந்தீங்கன்னா அவர் கையில் மாட்டி நீங்கள் உடனே இறந்துருவீங்க. உடனடியாக இந்த நாட்டை விட்டே ஓடி போயிடுங்க. ஏதாவது கடல் கடந்து ஓடி போயிடுங்க. அப்போ தான் அந்த அரசர் உங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டார் அப்படின்னு அந்த அரக்கனை பயமுறுத்துச்சு. அரக்கன் இந்த பூனை சொல்கிறதெல்லாம் உண்மையானு போய் தன்னோட அரண்மனையோட மேல் மாடத்துலேருந்து பார்த்தா தூரத்தில் அரசர் ஒரு பெரிய படையோட வர்றது தெரியுது. விட்டா போதும்டா சாமி அப்படின்னு நினச்ச அந்த அரக்கனும் அரண்மனையை அப்படியே விட்டுட்டு வேகமாக போய் தூர தேசத்துக்கு போகிற கப்பலில் ஏறி வேறு தேசத்துக்கே போயிட்டார். தன்னோட படையோட அரசர் இறகு இளவரசரையும் இளவரசியும் அழைச்சிக்கிட்டு அந்த அரண்மனைக்கு வந்தபோது பூனை அவங்கள அன்பாக வரவேற்றுச்சு. அரசர் ரொம்ப மகிழ்ச்சியோட இறகு இளவரசருக்கு நிறைய இடங்களும் வசதியான அரண்மனையும் இருக்குன்னு சந்தோஷத்தோட தன்னோட மகளை அங்கேயே விட்டுட்டு அவரோட ஊருக்கே போயிடுறாரு. இறகு இளவரசர் அந்த அரக்கனோட இடங்களெல்லாம் நல்லபடியாக ஆட்சி பண்ணி அந்த மாளிகையில் இளவரசியோடையும் அந்த பூனையோடையும் சந்தோஷமாக இருக்காரு. இன்னைக்கு கதை இதோட ஆச்சு.